Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செந்தில் வீட்டுக்கு போகிறாங்க. செந்தில் வீட்டுக்கு போனதுமே அரசு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நீங்கள் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் பேசினதுக்கு காரணம் மீன் அண்ணி சொல்லி கொடுத்ததா நீங்கள் பேசினதா வந்து அம்மா நினச்சிக்கிட்டு மீன் அண்ணியை கண்டபடி திட்டாங்க. மீன் அண்ணி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு அதை பார்க்கவே எனக்கே கஷ்டமாக இருக்கு. அம்மாவும் அப்பாவும் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியலன்றாங்க. உடனே செந்தில் நேராக கோமதி கிட்ட போகிறாங்க. அம்மா, நான் பேசினது என்னுடைய தனிப்பட்ட விருப்பமா, என் மனசுல இருந்த விஷயத்த நான் சொன்னேன், அதுக்காக நீங்க வந்து உடனே மீனா தான் சொல்லி கொடுத்துட்டான்னு எப்படிமா உங்களால சொல்ல முடியுது? மீனா இந்த குடும்பத்துக்காகவும் எனக்காகவும் எவ்வளவோ விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கா, அப்படிப்பட்டவ கிட்ட நீங்க இப்படிதான் பேசுவீங்களான்றாங்க. உடனே கோமதி, என்னடா உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பெத்த அம்மாவை எதிர்த்து பேசுறியா? அம்மா, உங்களை எதிர்த்து பேசணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது, ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்க உருவாக்கிக்கிறீங்க. இப்ப நான் கேள்வி கேட்டா அது நீ ஏன்டா இப்படி பேசுனேன்னு சொல்லி நீங்க கேட்டீங்க, அதுக்கான தெளிவான விளக்கமும் நான் கொடுத்துட்டேன். ஆனா நீங்க மீனாவை பிளேம் பண்றது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க? மீனா அப்படி என்ன பண்ணிட்டா? மீனா இப்ப வரைக்கும் உன் அப்பாவை இப்படி பேசுங்க, உன் அம்மாவை இப்படி பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்களா? மனசு கஷ்டம் ஏதாவது ஒரு விஷயம் நான் இப்படின்னு சொன்னா கூட அப்படியெல்லாம் பேசாதீங்க, நம்ம குடும்பத்துக்காக மாமா தானே இப்படி எல்லாம் உழைச்சிட்டு இருக்காருன்னு சொல்லி எனக்கு ரொம்பவே புத்திமதி சொல்றவ அவளை போய் இப்படி பேசிட்டீங்களேன்னு சொல்லிட்டு செந்தில் ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க கோமதி கிட்ட. அதோடு இந்த பிரமவை முடிச்சு.